ஸ்ரீமன்னிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ஆதிவன் சடகோபயதீந்திர மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீவன் சடகோபயதீந்திர மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீ ரங்கநாதயதீந்திர மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீ நாராயணயதீந்திர மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருக்கண்ணமங்கக்ஷேத்ராணாம் கொத்தவாசல் கிடாம்பி பட்டபத்ராணாம் மம சமாశ్రயண ஆச்சாரியாணாம் ஸ்ரீ ஸ்ரீனிவாசாச்சாரிய சுவாமினே நமோ நமஹ. எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு VALAM THARUM VASHISTAR YouTube சேனல்ல இன்னைக்கு நம்ம சேவிக்க போகிற உபன்யாசம் இறைவனின் அன்பு எங்கே, கடவுளின் அன்பு எங்கே. இதுதான் பகவானின் அன்பு எங்கே இருக்கு. இதுதான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற, சிரவணம் பண்ண போகிற உபன்யாசத்தோடைய ரசம். என்ன அப்படின்னா, கோவிலில்லா ஊரிலே குடியிருக்க வேண்டாம், நீரில்லா நெற்றி பாழ். எல்லாம் சொன்னது யார் அப்படின்னா தமிழ் மூதாட்டி ஔவையார். கோவிலில்லா ஊரிலே குடியிருக்க வேண்டாம் அப்படின்றது என்ன அப்படின்னா, அது எந்த மதமானாலும் சரி, நம்ம ஹிந்து கடவுள் அப்படின்னு மட்டும் நம்ம எடுத்துக்க வேண்டாம். எல்லா மதத்துக்கும் ஒவ்வொரு சில கடவுள்கள் இருக்கா, எல்லாருமே தெய்வம்தான். எல்லாருக்குள்ளேயும் மனிதர்களுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய தெய்வம் இருக்கா. அதனால மனுஷர்கள் இல்லாத ஊரிலே குடியிருக்க வேண்டாம். இதுதான் ஔவை மூதாட்டி சொன்னது. மனுஷா இல்லாமல் இருக்கிற ஊரில் குடியிருக்க வேண்டாம். அதாவது ஒரு வனப்பிரதேசம், ஒரு காடு பிரதேசம் இருக்குது, அங்கே போய் நீங்கள் ஒரு குடிசையை போட்டுட்டு அங்கே தனியாக அவஸ்தைப்படாதீங்கோ, அங்கே வனவிலங்குகள் ஏதாவது உபத்திரவம் பண்ணும், அதனாலே நம்ம இடத்த அதை ஆக்கிரமித்து கொள்ளும் அப்படின்னு சொல்லி அந்த காலத்திலே தமிழ் மூதாட்டி ஔவையார் சொன்ன விஷயம் இதுதான். ஆனால் நிறைய ஜனங்கள் அதை மாற்றி பண்ணிட்டு அதுக்கு பல பெயர்கள் கொடுத்து அதை ஒரு சர்ச்சையாக்கி ஒரு புரட்சி பண்ணிட்டு வந்துட்டுருக்கா லோகத்தில். அடுத்தபடியாக பார்த்தா நீரில்லா நெற்றிப்பாழ். நீரில்லா நெற்றிப்பாழ் அப்படின்னா என்ன சொல்ல வரா ஔவையார், என்ன சொல்ல வரா அப்படின்னா, நீர் அப்படின்னா திருநீர், நீர் அப்படின்னா திருநீர், நீர். அவ தமிழ் மூதாட்டி எழுதி காட்டலை உங்களுக்கு. வல்லின ராவா, இந்த ஏன்னா உங்களுக்கு வல்லினம் மெல்லினம் இடையினம்னு சொல்கிறத விட சின்ன ரியா பெரிய ரியா இப்படியெல்லாம் அவள் எழுதி காட்டல. அவள் சொன்ன வார்த்தை என்னன்னா நீரில்லா நெற்றி பாழ். அப்போது இந்த பெரிய ரீ போட்டால் திருநீர், சின்ன இரு போட்டால் அது வந்து வாட்டர், அப்படி எடுத்துக்கலாம். நீரில்லா நெற்றி பாழ். அதாவது என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துன்னு இருக்கிறது. அப்போ வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா வியர்வை வராது, வியர்வை வராது. அப்போ நாங்கள் நெத்திக்கு விபூதி வச்சுக்கிறதும், நெத்திக்கு திருமண் ஸ்ரீசூர்ணம் இட்டுக்கிறதும் கிரமமாக பண்ணிட்டு இருக்கோம். பகவான் எங்கள் மேலே தான் குடிகொண்டிருக்கார் அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாமல் இதுக்கு அர்த்தம் சொல்லலை. தமிழ் மூதாட்டி ஔவையார் சொன்ன விஷயம் வாய் வழியாக சொன்ன வார்த்தைகள். நம்ம எழுத்துல எழுதி காட்டும் போது நீர் இல்லா நெற்றிப்பாள். அப்போ இந்த பெரிய ரீயை போடும்போது அதுக்கு பேர் திருநீர். அப்போது நெத்தியில் திருநீர் விபூதி வச்சுட்டு வாங்கோ அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். எடுத்துக்கொள்ள வேண்டியவா எடுத்துக்கலாம், அதில் எந்த விதமான சர்ச்சையும் வேண்டாம். அடியனுடைய கருத்து என்ன அப்படின்னா, அவள் வந்து எப்படி மகாகவி பாரதியார் ஓடி விளையாடு பாப்பா அப்படின்னு சொல்லியிருக்கார். ஓடி விளையாடணும் பாப்பான்னா எதுக்காக பாப்பான்றது சின்ன குழந்தைகளுக்கு மட்டும் அவர் சொல்லலை. வயதானாலும் நாம பாப்பாதான், குழந்தைகள் தான். இப்பவும் யார் யாரெல்லாம் ஒரு குழந்தையாக பாவிச்சுண்டு குடும்ப உறுப்பினர்கள்கிட்டே ஒரு குழந்தையாகவே பழகிறாளோ அவாலாமே ஒரு குழந்தை தான் எல்லாருமே. அப்பதான் வந்து மனசு எந்த விதமான விகல்பமும் இல்லாமல் மனசு சந்தோஷத்தோடு இருக்கும், எந்த விதமான பயம் இருக்காது, பகவான் மேலே ஒரு பக்தி இருக்கும். இதெல்லாம் சொல்கிறது தான் ஓடி விளையாடு பாப்பா அப்படின்ற. ஓடி விளையாடுனா என்ன வரும் உங்களுக்கு? வேர்வை வரும். வாக்கிங் செய் பாப்பான்னு சொல்லலை பாரதியார், நடைப்பயிற்சி செய் அப்படின்னு சொல்ல. சில பேர் நடைப்பயிற்சி செய்கிறா எப்படி தெரியுமா? இங்கேருந்து சாதாரணமாக போகிற மாதிரியே நடைப்பயிற்சி போயிட்டு வரும்போது ஆற்றுக்கு தேவையான காய்கறிகள் எல்லாம் வாங்கிட்டு அப்படி வர்றது கையில் ஒரு ரெண்டு ஒரு பை எடுத்துகிட்டு போயிட வேண்டியது. அப்படியே வாக்கிங் இப்படி சுற்றிட்டு வரா மாதிரி வந்து வரும்போது 4-5 காய்கறி வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றது வந்து அது பேர் வாக்கிங் இல்லை.
அதுக்கு பேர் காக்கிங். காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வருது. அதனால் அப்படி இல்லாமல் ஓடி விளையாடு பாப்பா, அதாவது ஜாகிங் மாதிரி பண்ணுறா பாருங்க, அது கூட சேர்த்துக்கலாம் கணக்கில். உண்மையான வாக்கிங் இருக்குது. சில பேர் பார்க்கில் வாக் பண்ணுறா, சில பேர் வந்து ரோட்டில் ஸ்ட்ரீட்ஸ்லாம் வாக் பண்ணுவா. அது எப்படின்னா அவளுடைய உடை கலாச்சாரத்துக்கு நான் வரலை. அவள் எப்படி என்ன வரட்டும், வேஷ்டியில் வரட்டும், லுங்கியில் வரட்டும், கைலியில் வரட்டும், ஆஃப் பேண்ட்டு போட்டுன்னு வரட்டும், ஷூ சாக்ஸ் இது போட்டுன்னு வரட்டும், அதெல்லாம் அவளுடைய சௌகரியங்கள். அதெல்லாம் நம்ம உள்ளே போகக்கூடாது, அது தப்பு, அபச்சாரம். என்ன ஒன்று அப்படின்னா, அது வாக்கிங்காக இருக்கணும், நடைப்பயிற்சி நடைப்பயிற்சியாக இருக்கணும். ஜாகிங் பண்ணும்போது அப்படியே இப்படி எப்படி ஒரு இதுவாக ஓடுறதும் இல்லாமல் நடக்கிறதும் இல்லாமல் இருக்கா பாருங்க, அதுக்கு இடைப்பட்டது தான் ஜாகிங். ஏன்னா நம்மளுடைய இடத்துலலாம் நிறைய நாய்கள்லாம் நிறைய இருக்கிறதுனால அது கொஞ்சம் பின்னால் ஓடி வருது. அதனால ஜாகிங் வந்து செய்ய வேண்டிய இடம் தனிப்பட்ட இந்த பார்க் அந்த மாதிரி இடத்துல பண்ணலாம். அப்படி பண்ணும்போது தான் இங்கே வந்து வியர்வை வரும். அப்படி வியர்வை வரும்போது என்ன ஆகும்? வாட்டர் வரும். நீரில்லா நெற்றி பாழ். அது ஏன் குறிப்பாக நெற்றியில் சொல்கிறா? நேரில்லா உடம்பு பாழ்னு சொல்லியே ஔவையார், ஏன் நீரில்லா நெற்றி பாழ் அப்படின்னு சொல்கிறா அப்படின்னா, நமக்கு ஞாபக சிந்தனை நல்லா சேர்க்கறதுக்கும் மறக்கிறது எதுவுமே மறக்காமல் இருக்கிறதுக்கும் இந்த நெற்றி இருக்கு பாருங்க, இந்த நெற்றி இந்த இடம் இருக்கு பாருங்க, ஆக்ஜா சக்தின்னு பேர். இந்த இடத்துல தான் எல்லாம் திரட்டிப்பால் மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்கும். எல்லா கர்ம வினைகளும் இங்கே தான் இருக்கும், இப்போ ஐக்கியமாகும். அப்படி கர்ம வினைகள்லாம் ஐக்கியமாகி அந்த கர்ம வினைகளை உட்பட்டு அந்த கர்ம வினைப்படியே நம்ம செஞ்சுட்டு வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம், நாளைக்கு கார்த்தால 6 மணிக்கு எழுந்துண்டு இந்தந்த வேலையெல்லாம் செய்யணும், இந்தந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கணும், ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாலே இதுவரையும் எல்லாத்தையும் நம்ம எல்லாத்தையும் கிரமமாக முடிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணுவோம். ஆனால் நடக்கிறது அதே மாதிரி வருதா? இல்லை. உங்களுக்கு நடக்கிறது நினைக்கிற மாதிரியே வரணும் அப்படின்னா இந்த ஆக்ஞா சக்தி வந்து அந்த இடத்துல உங்களுக்கு கிரியா ஊக்கியாக இருக்கணும். ஓம் இச்சா சக்தியை நமக, ஓம் ஞான சக்தியை நமக, ஓம் கிரியாசக்தியை நமக. அந்த கிரியாசக்தின்றது இங்கே தான் இருக்குது. அப்படி ஒரு கிரியாசக்தி கொடுக்கக்கூடிய இடம்தான் இந்த நெற்றி. ஏன் இப்போ பகவான் வந்து நமக்கு தலையை கொடுத்துருக்கார், தலைக்கு கவசமாக தலை முடிய கொடுத்துருக்கார்.
இல்லையா, தலைமுடியை கொடுத்துருக்கார். அதுக்கப்புறமா 2 கண்கள், ஒரு மூக்கு, மூக்கில் 2 துவாரம், ஒரு வாய், எல்லாம் ரெண்டு ரெண்டாக கொடுத்த பகவான் ஒரே ஒரு வாயை தான் கொடுத்துருக்கார். எதுக்காக ஒரே ஒரு வாய் தான் கொடுத்தார்? 2-3 வாய் கொடுக்கல இல்லையா? அந்த ஒரு வாயிலேயே இந்த மனுஷாலாம் அடிக்கிற லூட்டிகள், ஒருத்தனை பற்றி இன்னொருத்தனிட்ட சொல்கிறது, அதை மாதிரி அதாவது பகவானே நினை, பகவானே பிரார்த்தனை பண், பகவானோடைய நாமத்தை சொல்லு, நல்லவங்களோட பேரை சொல்லு. எத்தனை பேருக்கு அவங்களுடைய காலையில் எழுந்த உடனே அம்மா அப்பா, அவங்களுடைய பெற்றோர்கள், அவர்களுடைய மகன்கள் மகள்கள், அவங்க குடும்பத்தினர்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். நம்மை சுற்றி இருப்பவர்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். நம்ம சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருந்தால் நம்ம இடம் நல்லா இருக்கும். நம்ம இடம் சுற்றி இருந்தால் இந்த பாரத தேசம் நல்லா இருக்கும். எல்லாமே ஒன்றுக்குள்ள ஒன்று, ஒன்றுக்குள்ள ஒன்று ஒன்று. அப்படி தான் சொல்லும்போது பாரதியார் ஒரு அரசனை பார்த்து என்ன சொல்கிறார்? ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சொல்லிட்டு வர்றார். நீர் வளர ஒவ்வொன்றா சொல்லுவார் இல்லையா? அது வளர இது வளரும், இது வளர அது வளரும்னு ஒவ்வொன்றா சொல்லுவார். அதை மாதிரி இங்கே வந்து நமக்கு வந்து எல்லாமே ஒன்றாக வளர்ந்து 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 நம்மளுக்கு எப்படி வந்து ஒரு பொக்கிஷம், இப்போ நம்மளுடைய கரன்சி எல்லாம் எப்படி பேங்க் பேலன்ஸ் எல்லாம் ஒரு வங்கியிலே பேலன்ஸாக இருக்கோ, சேர்ந்து இருக்கோ, அதை மாதிரி நம்மளுடைய சக்தி எல்லாம் ஒன்றா சேர்ந்து இருக்கிற இடம் இந்த நெற்றி. இந்த நெற்றி, அதனால தான் இந்த நெற்றிக்குன்னு ஒரு எவ்வளோ பெரிய இடம் கொடுத்துருக்காரு பாருங்க. பகவான் வந்து இவ்வளோ பெரிய இடத்த கொடுத்துருக்காரு. அந்த இடத்த பகவான் கொடுத்துருக்கிற அர்த்தம் அதுக்கு. ஆனால் மனுஷன் அந்த நெத்திக்கு பண்ணுற ஐட்டம் வேற. ஏன்னு என்னன்னு வியாக்கியானமாக சொன்னால் அடியேன் மேலே புகார்கள் வந்துடும். அதனால் அதை வேண்டாம். எல்லாம் இந்த நெற்றிக்கு நீரில்லா நெற்றி பாழ். அதனாலே வேர்வை வரணும். வியர்வை வந்து அப்படியே வந்து பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? வெளியே முதல்ல போகணும். இந்த இடத்த வீட்டுக்குள்ளேயே எப்பவும் இருந்து வேற ஒரு பொழுதுபோக்கு அம்சங்களை பண்ணாமல் கொஞ்சம் இப்படி வெளியே போய் ஒரு அப்பப்போ கொஞ்சம் முடிஞ்ச வரையும் வீட்டுக்கு வெளியே போக முடியலையா, வீட்டுக்குள்ளேயே 2 பெட்ரூம் 3 பெட்ரூம் ஃப்ளாட்ஸ்லாம் வாங்கிடுறா, வசதிக்காக அவ வாங்கிடுறா. அதுக்கப்புறமா என்னால் மெயின்டைன் பண்ண முடியலன்றா. அப்போது அந்த ரூமில் மெயின்டைன் பண்ணுறதுக்கு என்ன இருக்குன்னா, நீங்கள் இந்த ஜம்முன்னு நடக்கலாமே. அந்த 2 பெட்ரூம் ஃப்ளாட் இருக்குது, அதில் ஒரு 10க்கு 10 ரூம் இருந்தால் கூட பரவாயில்ல. நீங்கள் அப்படியே இப்படி இப்படியே சதுரமாக நடங்கோ, செவ்வகமாக நடங்கோ, ட்ரையாங்கிளாக நடங்கோ, முக்கோணமாக நடங்கோ, இல்லை 8க்குள்ளே வாழ்க்கை இருக்குது பார்த்துக்கோன்ற மாதிரி 8 போட்டு நடங்கோ, இல்லையா, எவ்வளவோ இருக்குது. அந்த மாதிரி நம்ம நடக்கும்போது என்ன ஆகும், கொஞ்சம் வேகமாக நடக்கும்போது அப்படியே இந்த ரோபோ மாதிரி கையை இப்படி வச்சுன்னு நடக்காமல் கைகாலை அசைச்சு நடக்கணும். கைகாலை அசைச்சு நடக்கணும். அதை மாதிரி பண்ணும்போது நமக்கு கை, தோள்பட்டைகள், கைகள் எல்லாமே இயங்கும். அதே மாதிரி நடக்கும்போது பார்த்தோம்னா, இப்படி நடக்கும்போது சில பேர் பார்த்தோம்னா இந்த சுதந்திர தினம், அதாவது ரிப்பப்ளிக் டே, இண்டிபெண்டன்ஸ் டே, இந்த மாதிரி நாட்கள்லாம் பார்த்தேன்னா கொடி இறக்கும்போது பார்த்தேன்னா அந்த காவல்காரர்கள் ஒரு பாரத தேசமும் இந்தியாவும் அந்த ரெண்டு எல்லைக்கு நடுவில் இருந்து அந்த செயல்களை செய்வார்கள். அப்படி செய்யும்போது அந்த காவலர்கள் பண்ணுற வேலையை பாருங்க, காலை இவ்வளோ தூரம் தூக்குவார் திருவிக்கிரமர். அங்கே நீங்கள் திருவிக்கிரமரை சேவிக்கலாம். அவளை இவ்வளோ தூரத்துக்கு காலை தூக்குவார். அவளால் மட்டும்தான் முடியுமா? உங்களாலையும் முடியும். எப்படி நம்ம இந்த வாக் பண்ணும்போதே காலை வந்து சும்மா இப்படி போட்டு காலை, இந்த காலை இப்படி தூக்கி கையை இப்படி வைக்கிற மாதிரி இப்படி இப்படி நம்ம நடந்துன்னு வந்தோம்னா கைக்கும் பலமாகும், காலுக்கு பலமாகும். கால் வலிக்கிறது, கால் முட்டி வலிக்கிறது, இந்த மாதிரி ஒரு சங்கடங்கள் யாரும் சொல்ல மாட்டார். நீங்கள் இதை செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக சரி. ஆரம்பத்தில் கொஞ்சம் சிரமம் இருக்கும், அதுக்கப்புறமா எல்லாமே சரியாயிடும். சரி, நீரில்லா நெற்றி பாழுன்னு ஔவையார் சொன்னது எவ்வளவுக்கு எவ்வளவு உண்மை அப்படின்றது அப்போ நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுப்பீங்க. ஆரம்பத்தில் ஔவையார் சொன்னது என்னென்னா, அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம் அப்படின்னா சொன்னார். இந்த நீரில்லா நெற்றி பாழுன்னு சொன்னதும் இந்த மாதிரி இதெல்லாம் சொன்னதும் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை நல்லபடியாக இருக்கிறதுக்கு இங்கே பார்க்கலாம். இங்கே தான் நம்ம யாரை பார்க்கலாம்? கடவுளை பார்க்கலாம். அந்தந்த கடவுளை யாருக்கு உங்களுக்கு என்ன அபிமான கடவுளோ அந்த கடவுளை நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு இங்கிலீஷ் புலவர் ஒருத்தர் என்ன சொல்லியிருக்க, உனக்கு சிரிக்க தெரியலன்னா கூட நடிப்பது போல் சிரி. அதாவது முதல்ல வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் அப்படின்னு இருக்கு. அப்படி இல்லைன்னா கூட நம்மளால் சில பேர் சிரிக்க மாட்டா பார்த்தல, உம்முன்னு உம்மனாமையே இருப்பா. ஒரு ஏதாவது ஃபோட்டோவுக்கு கல்யாணத்துக்கு விஷயங்களுக்கு பொண்ணு ஃபோட்டோவோ புள்ள ஃபோட்டோவோ கேட்டால் என்னமோ வாழ்க்கையே வெறுத்து போன மாதிரி ஒரு சோகமான ஃபோட்டோவை அனுப்புவாள். அது நல்லா ஸ்மைலிங் ஃபேஸாக இருக்கட்டும். நல்லா சிரித்து நல்லா நல்லா கலகலகல சிரி கலகல கலவென சிரி அப்படின்னு ஒரு பாட்டு கூட இருக்குது. அப்படி நம்ம சிரிக்கும்போது நம்ம மனசில் இருக்கிற கஷ்டங்கள்லாம் போகும். எந்த சங்கடங்கள் வந்தாலும் சரி, அதை ஒரு தூரத்தில் போட்டுட்டு இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுறணும். திருப்பி அதை எதையுமே எடுத்துக்கூடாது. சொந்தம் என்ன பந்தம் என்னன்னு ஒரு பாட்டும் இருக்குது. அதனால் சுற்றங்கள் சூழ வாழ்த்தி அருள வேண்டுகிறேன்னு பாட்டு இருக்குது. அதனால் எல்லாருமே ஒன்றா கூடி கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். அதனால் நாம் இப்படி ஜம்முன்னு இருந்தோன்னா நம்ம வாழ்க்கையும் ஜம்முன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த கடவுள் எங்கேன்றதுல கடவுள் இந்த மாதிரி இடத்துலாம் இருக்கார். நம்ம 4 பேருக்கு அனுசரணையாக பேசணும். 4 பேருக்கு அனுசரணையாக பேசும்போது இந்த இடத்துல இடம் அபிவிருத்தி ஆகும், இந்த இடத்துல இடம் அபிவிருத்தி ஆகும் அப்படின்னு சொன்னால் ஆனால் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி ஒரு மனுஷாலாம் சந்தோஷப்படணும். இதெல்லாம் எங்கெங்கே நடக்க போகுது, அதெல்லாம் எங்கெங்கே நடக்க போகுது அப்படின்னு சொன்னாங்கன்னா, அதாவது எண்ணம் போல் வாழ்க்கை அதே மாதிரி தான் ஆகும். நம்ம நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். உங்களுடைய வீட்டில் நல்லது நடந்து எல்லா பணிகளும் சிறந்து விளங்க இறை சக்தியை, பிரபஞ்ச சக்தியை, பஞ்சபூதத்தை வணங்கி வாழ்த்தி உங்களை வாழ்த்தி உங்களுக்கு இந்த உபன்யாசத்தை பூர்த்தி செஞ்சுக்கிறேன். நமஸ்காரம்.